வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க நம் நெட்வொர்க் குடும்பத்தினர். அன்பிற்கினிய நெட்வொர்க் குடும்பத்தின் உறவுகளே, உங்கள் அனைவரையும் இன்றைய தினத்தில் சேலத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி குறுகிய காலத்தில் ஒரு 15 தினத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இருந்தாலும் சேலத்தை பொறுத்தவரை அனைத்து பகுதியிலிருந்து வந்திருக்கிற உங்களை எல்லாம் மிக சிறப்பாக கவனிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற மிக உன்னத நோக்கத்துடன் சேலத்தில் தலைவரிடம் நம்ம கேட்டு இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைசிங் பண்ணோம். இந்த நிகழ்ச்சியின் நாயகன் நம்முடைய நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் நிறுவன தலைவர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர் திரு மனோகரன் ஐயா அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பு ஆற்ற இருந்த திரு கந்தசாமி ஒரு முக்கிய விஷயமாக வர முடியாமல் போனதனால் அவருடைய பணியை தலைமை மற்றும் வரவேற்புரை இரண்டையும் சேர்த்து நான் இங்கு செய்ய உள்ளேன். இந்த நிகழ்ச்சியை அருமையாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் டபிள்யூ செல்வி பிஏ அகில இந்திய துணைத் தலைவி உயர்மட்ட குழு அவர்களையும், முன்னிலையை வகிக்கின்ற அன்புக்குரிய கே வெற்றிமுருகன் உயர்நிலைக்குழு உறுப்பினர் மற்றும் தமிழக துணைத் தலைவர் அவர்களையும், திரு கருணாகரன் உயர்நிலைக்குழு உறுப்பினர் அனைத்து இந்திய துணைத் தலைவர் அவர்களையும், ஜி ஹலீல் அகமது உயர்நிலைக்குழு உறுப்பினர் தென்னிந்திய இணைச் செயலாளர் அவர்களையும், எம் ரஹமத்துல்லா தென்னிந்திய துணைத் தலைவர் அவர்களையும், சி கணேசன் தென்னிந்திய இணைச் செயலாளர் அவர்களையும், என் ரஃபீக் அகமது தென்னிந்திய இணைச் செயலாளர் அவர்களையும், ஏ சிராஜுதீன் தென்னிந்திய இணை துணைத் தலைவர் அவர்களையும், அம்ஜத் கான் தமிழக துணைத் தலைவர் அவர்களையும், எஸ் பூபதி தென்னிந்திய இணைச் செயலாளர் அவர்களையும், கே இந்திராணி தமிழக மகளிர் அணி இணைச் செயலாளர் அவர்களையும், பி சுப்பிரமணியன் தென்னிந்திய இணைச் செயலாளர் அவர்களையும், சம்பத்குமார் தென்னிந்திய துணைத் தலைவர் அவர்களையும், எஸ் தேவராஜன் தமிழக துணைத் தலைவர் அவர்களையும், ஆர் ஞானசேகர் தமிழக துணைத் தலைவர் அவர்களையும், எம் குமார் தமிழக இணைச் செயலர் அவர்களையும், ஆர்கானிக் ராஜேஷ் தமிழக துணைத் தலைவர் அவர்களையும், எம்ஆர்எஸ் மாதேஸ்வர ராஜன் அவர்களையும், M Appupillai, S Ramalingam, Salem Srinivasan, J Bilal Jamal Maideen, A Murugesan, S Saravanan, G Jayakumar அனைவரையும் மற்றும் வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்துள்ள திரு ஸ்ரீ கிருஷ்ணராஜ் பாபு ஆந்திர மாநில செயலாளர் அவர்களையும், மன்னார்குடி தமிழ்ச்செல்வன் அவர்களையும், திருச்சி ஜி பிரபாகரன் BSc BL அவர்களையும், தம்பிக்கோட்டை MS Balamurugan வழக்கறிஞர் அவர்களையும், சென்னை ரூபன் அவர்களையும், சேலம் அக்னிராமு அவர்களையும், சென்னை விக்டோரியா மைக்கேல் அவர்களையும், கோவை சந்திரன் அவர்களையும், சென்னை AKR Vaidyanathan அவர்களையும், மதுரை சாய் கிருஷ்ணா அவர்களையும், கோவை எஸ் ராமச்சந்திரன் அவர்களையும், பாண்டிச்சேரி பி பழனிவேல் அவர்களையும், சென்னை ராஜ்குமார் மகாலிங்கம் அவர்களையும், பாண்டிச்சேரி பழனிவேல் அவர்களையும், பாண்டிச்சேரி வெங்கடேஷ் அவர்களையும், திருப்பூர் குருசாமி அவர்களையும், திருச்சி எஸ் ரவிச்சந்திரன் அவர்களையும், நாகர்கோயில் ஜே குமாரசாமி அவர்களையும், சென்னை கே இளங்கோவன் அவர்களையும், தஞ்சை MR Swaminathan அவர்களையும், திருச்சி SV Rajasekar MBA அவர்களையும், மதுரை கே ஞானசேகர் அவர்களையும், நாகர்கோயில் LM ஓஸ்டர்லால் அவர்களையும், தேனி கீதா அவர்களையும், யூடியூபர் எஸ் சத்யபிரபு செல்வராஜ் அவர்களையும் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த சென்னை விஜயகுமார், திருச்சி செல்வகுமார், காரைக்குடி AG Prakash, Kovai Biju, Kovai Shanmugam, Erode Mohammed Hanifa, Chengalpattu Saravanan, Kovai Raju, Villupuram Udaya, Chennai Ravi, Erode Mohammed Waseem, Kovai Dhanapal, Kovai Arulrajan, Namakkal Kanagaraj, Chennai Sivadevakumar, Karur RP Chelladurai, Pudukkottai P Ponnusamy, Salem Swaminathan, Vellore Babu Nagaraj, Thoothukudi Venkatesa Perumal, Tittakudi Boominathan, Nagapattinam Kannan, Trichy Ilango, Trichy Caroline, Madurai Muthukumar, Chennai Elisha, Pondicherry Appanraj, Thiruvarur Kirubakaran, Thiruvarur lion K Maran, Kovai Venugopal, Villupuram K Mohanraj, Kovai Baburaj Solaiyan, Thiruvarur Vasudevan, Vedaranyam Krishnamurthy, Nagai Krishna, Kovai Manjunath, Chennai Kumar, Kallakurichi Velmurugan, Tiruchengode Deepa, Krishnagiri Suthanthira Vanitha, Nagapattinam Vijayalakshmi, Pondicherry Bhuvaneshkumar, Trichy Rajeshkumar Rajasekaran, Thiruvarur Hariharan, Kovai Manvil, Palladam Sagayam, Karnataka Anand Kanikar, Tiruppur Sampathkumar, Ooty Ashokraj, Tiruppur Arun, Ooty Manikandan, Thiruvarur Abirami Rajesh Ramesh, Chennai பூ ராஜா, கோவை ரவிராஜன், பாண்டிச்சேரி விஜயானந்த், கிருஷ்ணகிரி மகேஷ்குமார், வேலூர் ராஜேந்திரன், பெரும்புதூர் ஸ்ரீபெரும்புதூர் பிரபு சங்கீதா, திருவள்ளூர் செந்தில் பாலாஜி, நாமக்கல் கணேஷ், திண்டுக்கல் ருக்மணி, தஞ்சை மகேஸ்வரி, திருச்சி புஷ்பராஜ், சென்னை பூ ராஜா, கிருஷ்ணகிரி மகேஷ் தன்றல், கள்ளக்குறிச்சி தனபால் மற்றும் இந்த நிகழ்ச்சியை நம்மோட கூட இருந்து ஒருங்கிணைப்பு பண்ற சேலத்தை சேர்ந்த AV Selvaraj, Arulmozhi Rajan sir, Velmurugan sir, Muthu, Aisha Syed, Umashankar, Shankar, Magiminathan, Ilango, Velu, Selvam, Sundara Vadivelu, Mohammed Sajjad, Mohammed Affan, Srinivasan, Malarkodi மற்றும் இறுதியாக நன்றியுரை செலுத்த இருக்கின்ற சுதாகர் அவர்களையும் மற்றும் இங்கு வருகை புரிந்த அனைத்து மாவட்ட, மாநில, கிளை பகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரையும், இந்த நிகழ்ச்சிக்கு அழகாக ஒலிபெருக்கி பெருமை தந்த ஒலிபெருக்கியாளர்களும் வீடியோ எடுக்கக்கூடியவர்களும், இங்கே வேலன்ஸுக்காக நம்ம செய்கின்ற நம்முடைய தன்னார்வலர் அவர்களையும் இந்த விழாக்குழுவின் சார்பாக அனைவரையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று அமர்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த். Thank you.
அண்ணா, உங்க பின்னாடி இருக்கிறவங்க அப்படியே உள்ள வாங்கண்ணா, முன்னாடி வாங்க.
நன்றி சார்.